இந்த பெரும் அவையில் கூடியிருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம், வணங்குகிறோம். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. நம்மாழ்வார் போன்ற நம்மையெல்லாம் இணைத்து வழிநடத்திய பெரும் ஆளுமைகள் இல்லாமல் நம்மாழ்வார்க்கு பிறகான எங்களை போன்ற அடுத்த தலைமுறை நம்மாழ்வார் போன்றோரிடமிருந்து கற்றுக்கொண்ட வேளாண்மை, வாழ்வியல், கல்வி, சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு துறை அறிவுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்த எங்களுக்கு பெருவாய்ப்பளித்த இளைஞர் படைக்கு எனது வணக்கங்கள். எங்களோட பணியை செவ்வனே பின்பற்றக்கூடிய அடுத்த தலைமுறை ஆட்களை அடையாளம் காட்டுவதற்கான ஒரு நிகழ்வாகவே இதை நான் பார்க்கிறேன். இந்த மாநாடு நடப்பதற்காக திட்டமிடப்பட்டது கடந்த ஆண்டு பிப்ரவரியில். இது போன்ற ஒரு நிகழ்வை திட்டமிட்டு நடத்துவதென்பது எவ்வளவு பெரிய சாதனை செயல் என்பதை இதன் இறங்கிய பிறகு எங்களுக்கு புரிந்தது. ஏறத்தாழ இயற்கை விவசாயம், இயற்கை வாழ்வியல் சார்ந்து பயணிக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட அமைப்புகள் தமிழ்நாட்டில் தனித்தனியாக துண்டு துண்டாக இயங்குகின்றன. ஒரு வகையில் நம்மாழ்வார் கூறுவது போல் இதுதான் நம்மோட பலம்பாங்க. ஆனால் நம்மை விட சிறந்த செயல்பாடுகளை நம்மளது அண்டை மாநிலங்கள் கைவரிக்கின்றன. எப்படின்னா அவங்களுக்குள்ள எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் இயற்கை வேளாண்மை, இயற்கை வேளாண் சார்ந்த விஷயங்களோடு எத்தனை மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்களும் ஒன்று கூடி அவர்கள் அரசிற்கு அழுத்தம் கொடுக்கவோ அரசிடமிருந்து கோரி பெறவோ உள்ள ஒரு ஆளுமையாக அவர்கள் மாறியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அந்த இடம் வெற்றிடமாக இருக்கிறது. அதை நிரப்புவதற்கான ஒரு முயற்சியை தான் நாங்கள் உள்ளிட்ட எல்லாருமா சேர்ந்திருக்கோம்.
அதனால தான் இந்த இயக்கத்துக்கு பேரு தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டியக்கம். தனித்தனி நபர்களாக இல்லாமல், தனி ஆளுமைகளாக யாரும் இல்லாமல், எல்லாருக்குமான கூட்டு முயற்சி, பல்வேறு தரப்பட்ட மக்களோட பிரதிநிதிகளாக இவங்க இருப்பாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட இயற்கை விவசாயம், இயற்கை வாழ்வியல், சுற்றுச்சூழல் இவை குறித்தான ஒரு கலெக்டிவான சிந்தனையுள்ள அமைப்பாக இது இருக்கும். இந்த அமைப்பிலிருந்து பெறப்படும் கருத்துக்களுக்கு அரசு செவி கொடுக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இப்பவே அரசிடமிருந்து அதற்கான அறிகுறிகள் வர துவங்கிவிட்டன என்பது இப்போ இந்த மாநாட்டின் மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிற செய்தி. அதற்கான அறிகுறிகள் இப்பவே தொடங்கிவிட்டது. தலைமைச் செயலர் இது பற்றி தனிப்பட்ட முறையில் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு நண்பர்கள் மூலமாக செய்தி வருகிறது. இந்த மாநாடு ஒரு கூட்டியத்திற்கான ஒரு முன்முயற்சி. நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம் என்பதே இந்த மாநாட்டோட வெற்றி. நாம் அதுதான் கூறக்கூடிய செய்தியாகவும் இருக்கிறது. பல்வேறு தரப்பட்ட சிந்தனையுள்ள குழுக்கள் ஒன்றாக சேர்ந்து நகர்வது என்பது நம்மாழ்வாரின் நெடுநாளைய கனவு. அந்த கனவு இன்று உங்களால் சாத்தியமாயிருக்கிறது. இதற்கு பிறகான நம்முடைய இந்த இயக்கத்தின் பணிகள் எவ்வாறு போகணும், ஒரு இயக்கமா இயங்குவதற்கு என்னென்ன நடைமுறைகள் இருக்கிறது என்பதை நாம் கூடி இந்த 2 நாட்களில் புரிதலோடு கூடி விவாதித்து ஒரு நடைமுறையை உருவாக்குவோம். அதற்காகத்தான் நீங்க கூடியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் சமூகத்துக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்லவிருக்கிறோம் என்ற அந்த ஒரு முக்கியமான நிகழ்விற்காக இங்க கூடியிருக்கிறோம். இந்த அளவில் எனது மாநாட்டிற்கான நோக்க உரை என்பது இதுதான். நாம் எல்லாம் சேர்ந்துதான் அந்த பெருநோக்கத்துக்கான ஒரு முடிவை இந்த மாநாட்டின் இறுதியில் எடுக்கப் போகிறோம். உங்கள் அத்தனை பேர்த்தோட பங்களிப்பும் அதில் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.